Balu Mahendra sir படம் ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடுன்னு ஒரு படம்.
ம். ம்.
அந்த படத்தில் நம்ம ஒரு சித்தாளாக நடிச்சிருக்கோம், ஒரு character.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் பார்க்கணும் அந்த படம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடு கட்டுறது சிரமத்துக்கு மேலே ஒரு பெண்மணி எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீடு படம். அது அந்த படம் வந்து உங்களுக்கு படிக்கிற, அதாவது மீடியாவை பற்றி படிக்கிறவங்களுக்கு அது போட்டு காண்பித்து பாடம் எடுக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு?
இல்லை, கேள்விப்பட்டிருக்கேன்.
தெரியாது, கேள்விப்படுறதில்ல, படிங்க. அந்த படத்தில் ஒரு அர்ச்சனான்றவர் வந்து வீடு கடன் வாங்கி, பேங்க்ல கடன் வாங்கி கட்டுவாங்க. அந்த கான்ட்ராக்டர், அதாவது அந்த கேரக்டர் வந்து அதாவது சிமெண்ட்டை லூட் கொடுப்பாங்க, அதாவது திருடிடுவாங்க கணக்கு இல்லாமல்.
ம். ம்.
அதை வந்து இப்போ என்னுடைய ரோல் அந்த நாம் வந்து சித்தாளாக இருக்கிற வந்து பார்த்துருவோம்.
ம். ம்.
அதில் ஒரு டைலாக் வரும். என்னன்னா எண்ணி பார்ப்பாங்க, இத்தனை மூட்டை இருக்கணும்னு, அதில் குறையுது. எனக்கு என்ன தெரியும், வண்டிக்காரன் கொண்டு வந்து போட்டால் அதில் குறைஞ்சி போச்சு. அப்படி இல்லையே, இவ்வளவுக்கு பணம் கட்டி இருக்கமே நாங்கள், அப்போ அவ்வளவு தானே இருக்கணும் அப்படின்னு அந்த ஹீரோயின் கதாபாத்திரம் சொல்லுவாங்க. அதே எனக்கு எப்படி மேடம் தெரியும், அவன் வந்தான் அவன் லாரியிலேருந்து இறக்கி விட்டுட்டான். இதை பார்த்துக்கிட்டே இருக்கும் இந்த சித்தாள் கேரக்டர். ஏய் என்னடா யாரை ஏமாத்திக்கிறா? ஆ அந்த பொம்பளை பிள்ளை பாவம் கஷ்டப்பட்டுக்கின்னு வீடு கட்டிக்கின்னு நிக்குது, நீ அத்தை லூட் கொடுத்துக்கின்னு இத்த கிழவன் நீ தின்றதை விட எங்கேயாவது போய் பொறுக்கு போ அப்படின்னு ஒரு டைலாக் இருக்கும்.
ம்.